Hello friends, June முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று வெள்ளியின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு கிராம் நூற்று பத்தொன்பது ரூபாய்க்கும், பத்து கிராம் ஆயிரத்து நூற்று தொண்ணூறு ரூபாய்க்கும், ஒரு கிலோ ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு பதினைந்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு நூற்று இருபது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து எழுநூற்று இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும், எட்டு கிராம் எழுபத்தி ஏழாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கும், பத்து கிராம் தொண்ணூற்றி ஏழாயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு பதினைந்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு நூற்று இருபது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து ரூபாய்க்கும், எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கும், பத்து கிராம் எண்பத்தி ஒன்பதாயிரத்து நூற்று ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.